ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. கஞ்சனூர் என்னும் திருத்தலத்தில் அடியார் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் சுரைக்கொடி ஒன்றை நட்டு வளர்த்தார். நின்றாலும் நடந்தாலும் செயல் புரிந்தாலும் சிவபெருமானை மறந்ததில்லை அந்த அடியார். அதனால் நன்கு வளர்ந்து காய்க்க துவங்கியது சுரைக்கொடி. தினமும் காய்களை பறித்து சிவபெருமானுக்கு படைத்த பின் அதை சமைத்து அடியார்களுக்கு அன்னமிடுவார். இதன் காரணமாக அவரை சுரைக்குடையான் என்றே அழைத்தனர். நாளாவட்டத்தில் மெல்ல காய்ப்பு குறைந்தது. ஒரே ஒரு காய் மட்டும் இருக்கவே அது விதைக்காக இருக்கட்டும் என்று விட்டுவிட்டார் சுரைக்குடையான். ஒரு நாள் சுரைக்குடையான் வெளியே சென்றிருந்த நேரத்தில் அடியவரை போல வேடமிட்டு அவரது வீட்டுக்கு வந்தார் சிவபெருமான். அவரை வரவேற்று உபசரித்தார் சுரைக்குடையான் மனைவி. அப்போது அடியவர் உருவில் இருந்த சிவபெருமான், அம்மா, எனக்கு சுரைக்காய் என்றால் மிகவும் பிடிக்கும். கொடியில் உள்ள சுரைக்காயை பறித்து எமக்கு சமைத்து போடு என்றார். அது விதைக்காக விடப்பட்டிருக்கிறது. கணவர் வெளியே சென்றிருக்கிறார், வந்துவிடட்டும் என்றாள். சுரைக்குடையான் மனைவியை சிவபெருமான் விடுவாரா? அவர் வரும்போது வரட்டும். சுரைக்காயை விதைக்காக விடப்பட்டதாக சொன்னையல்லவா? அதில் பாதியை எனக்கு சமைத்து போட்டு மீதியை விதைக்காக வைத்துக் கொள்ளேன் என்றார். இக்கட்டான நிலையில் வேறு வழியில்லாமல் சுரைக்காயை பறித்து சிவபெருமான் சொன்னபடியே சமைத்து உணவிட்டார் சுரைக்குடையான் மனைவி. உண்டு முடித்து வாழ்த்தி விடைபெற்றார் அடியார் உருவில் இருந்த சிவபெருமான். சற்று நேரத்தில் வீடு திரும்பிய சுரைக்குடையான் சுரைக்காய் பாதியாக அரிந்திருப்பதை பார்த்து மனைவிடம் கேட்க அடியார் ஒருவர் பசியோடு வந்தார். சுரைக்காயை பார்த்து அதை சமைத்து போடுமாறு கேட்டார். நான் விஷயத்தை சொல்லியும் பாதி விதைக்காக இருக்கட்டும், மீதியை சமைத்து போடு என்றார். வேறு வழியில்லாமல் அப்படியே செய்தேன், சாப்பிட்டு போய்விட்டார் என்று நடந்ததை கூறினாள். சுரைக்குடையானுக்கு கோபம் தாங்கவில்லை. விதைக்காக விட்டதை அறிந்த உனக்கு தண்டனை கொடுத்தே தீர்வேன் என்று சொன்னதோடு தண்டிக்கவும் முற்பட்டார். சிவபெருமானை எண்ணி முறையிட்டு புலம்பினார் அவர் மனைவி. அப்போது அசரீரியாக, அன்பனே, தூய்மையான பக்தி கொண்ட உனக்காகவே யாம் அடியாராக வந்து உன் இல்லத்தில் அமுதுண்டோம். உனக்கும் உன் மனைவிக்கும் இனி பிறவி இல்லை. யாம் முக்தியை அளித்தோம் என்று கூறி அருள் புரிந்தார்.
சிவபெருமான் சுரை என்ற சொல்லுக்கு பதிமூன்று அர்த்தங்கள் உள்ளன. அவற்றில் ஒன்று அமுதம். அன்று முதல் கஞ்சனூர் கோவிலில் சுரைக்காய் நைவேத்தியம் செய்யப்படுகிறது. சில கோவில்களில் நைவேத்தியம் வேறுபாடாக இருப்பதற்கான காரணத்தை சொல்லும் இக்கதை அடியாருக்கு அன்னம் இடுவதன் மூலம் பெருமையை, இறைவனின் கருணையை வெளிப்படுத்துகின்றது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.